வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் வெளியூர் பயணங்கள் சற்று அதிகமாக இருக்கும். வெளியூர் போகிறதோ வெளியூர் வர்றதுக்கோ இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்றதுக்கான பாக்கியங்களோ கண்டிப்பாக இருக்கக்கூடிய காலமாக இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே இருக்க போகுது. நம்மளுக்கு one by one one by one கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. அலைச்சலாக தான் இருக்குது சுவாமி அப்படின்ற மாதிரி தான் ஒரு ப்ரோக்ராம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பிப்ரவரி மாதமே அதுவும் இல்லாமல் குரு பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். உங்களுக்கு தொய்வான விஷயங்கள் என்னென்ன இருந்ததோ, அதாவது சொற்ற சாத்திட்ட சாமி எல்லாத்தையுமே இழுத்து மூடிட்டேன், என்னால் எதுவும் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை மாற்றம் தரக்கூடிய அளவுக்கு மாற்றமே நம்மளுக்கு இப்போ தான் கிடைக்க போகுது. One by one one by one மாற்றங்கள் தெரிகிற அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்றத்தை தருகின்றது. ஒரு செல்வங்கள் சேரப்போதுறானா அதுக்கு முதல் ஒளி ஒளி வரணும். அந்த சூரிய பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல சனியோட சம்பந்தப்படுவதும் புதனோட சம்பந்தப்படக்கூடிய காலமெல்லாம் வருது. கடகராசிக்காரங்களுக்கு தந்தையவும் தந்தை சார்ந்த விஷயத்துல சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல தகராறுகள் ஏற்படும். இந்த நேரத்தில் தகராறுலாம் ஏற்பட்டு ஏன்பா எனக்கு பிரித்து கொடுக்க வேண்டியது கொடுத்துருங்க அப்படின்ற ஒரு நிலைமையெல்லாம் இப்பொழுது உருவாகக்கூடிய காலம். மெயினான விஷயம், திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது உன்னதமான அமைப்பு. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது உன்னதமான காலங்க. இந்த திருமண பந்தம் உருவாகக்கூடிய காலமாகும். காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறப்போகுது. ஒரு மனுஷருக்கு தேவை என்ன? எல்லாமே படிச்சுட்டேன் முடிச்சுட்டேன் வேலைக்கெல்லாம் கூட போயிட்டேன் ஐயா, திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இல்லாமல் போயிட்டுனா இந்த நேரத்துல அவையெல்லாம் கைகூடக்கூடிய காலமாக இந்த காலம் வந்துட்டு இருக்கு. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, பிப்ரவரி மாத ராசி பலனை பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இரண்டாவது மாதம் என்று சொல்லக்கூடிய இங்கிலீஷ்ல, அதாவது ஆங்கில மாதம் என்று சொல்லக்கூடிய பிப்ரவரி மாதத்தை நாம் காண இருக்கிறோம். ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சுவாமி மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த கடகராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒன்று தேதியிலிருந்து ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போறார். இந்த நவ கிரகங்களும் இறைவன் வேற இல்லை, நவ கிரகங்கள் வேற, ரெண்டுமே ஒன்று தான். நாம் கொடுக்கின்ற பலாபலங்கள் முழுமை பெறுகின்ற அமைப்பை பெறுவது கிரகங்களால் தான் நாம் பெற முடியும். ஒவ்வொரு செயல்களும் இறைவன் நம்மளுக்கு நோக்கி வராருன்னா அது கிரகத்தினுடைய அமைப்பால் தான் நாம் நோக்கி செல்ல முடியும். காலங்கள் வெதுவாக இருக்குது, அதாவது காலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நன்மை தரக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிரகங்கள் அமரப்போது. பெற்று இருந்த வந்த பிரச்சனைகள் நீங்கள் விடுபடத்துக்கான அமைப்பு என்று சொன்னால் இந்த பிப்ரவரி மாதம், இந்த பிப்ரவரி மாதமே ஓரளவுக்கு உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிக்கொண்டு வரக்கூடிய அமைப்பு தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிகப்படியான துன்பம் என்பது இல்லை. இனிமேல் அந்த துன்பமான விஷயங்களும் இனிமேல் கலைந்து செல்லக்கூடிய காலம்தான். காரணம், இதுவரைக்கும் நீச்சகதியில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் நம்ம ராசியிலே நீச்சம் பெற்றிருந்தார். இப்பொழுது விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அவர் இடம் பெயர்கின்றார். அதாவது மிதுனத்துக்கு திரும்பவும் வக்கரம் சார்ந்த விஷயத்தை ஏற்படுத்துகின்றார். அதனால ஓரளவுக்கு நம்ம உடல் தொந்தரவோ வேகமாக நாம செயல்பட்டிருந்தது தவறான விஷயங்களில் நாம் முன்னெடுத்தோம் அல்லவா, அந்த தவறான விஷயமெல்லாம் இனிமேல் கலைந்து செல்லக்கூடிய அமைப்பு. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் வெளியூர் பயணங்கள் சற்று அதிகமாக இருக்கும். வெளியூர் போகிறதோ வெளியூர் வரத்துக்கோ இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்றதுக்கான பாக்கியங்களோ கண்டிப்பாக இருக்கக்கூடிய காலமாக இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே இருக்க போகுது. நம்மளுக்கு one by one one by one கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. அலைச்சலாக தான் இருக்குது சுவாமி அப்படின்ற மாதிரி தான் ஒரு ப்ரோக்ராம் நம்மளுக்கு கிடைக்கும் இந்த பிப்ரவரி மாதமே. அதுவும் இல்லாமல் குரு பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அது ஒரு பெரிய நல்ல அமைப்பு என்று கூட பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் வக்ரக நிவர்த்தி அடைவதும் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த செல்வத்துக்கான அமைப்புகள் எதுவுமே கிடைக்கல சுவாமி, அப்படியே நான் ஓட்டிட்டு இருக்கேன், எதுவுமே ஒரு தடையாகவே இருக்குதுன்னா இந்த முறை செல்வம் கிடைக்காதவருக்கு வேலை இழப்பு இழந்தவங்களுக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் இந்த மாதமே நம்மளுக்கு நிகழப்போது. நிறைய மாற்றங்கள் கிடைக்குதுன்னா அது கடகராசிக்கு கிடைக்கிறதுக்கான மாதம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா இந்த மாசமே அவங்களுக்கான மாதம் என்று கூட சொல்லுது. ஏன்னா சூரிய பகவான் ஏழாம் இடத்திலிருந்து நேரடி பார்வையாக பதிமூணாம் தேதி வரைக்கும் நம்ம ராசியை பார்த்துட்டு இருக்கார். மெயினான விஷயமே அதுதான். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். நம்ம ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஏழாம் இடத்துல சம்பந்தப்படும் போது வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நான் இது வரைக்கும் வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கேன், என் வேலை வாய்ப்புகள் சரியான முறையில் அமையல சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது கரெக்டாக உங்களுக்கான காலம் நிறைவு அடைந்து விட்டது, உங்களுக்கான காலம் இதோ வந்து விட்டது என்று கூட சொல்லுவேன். தன்னம்பிக்கை அதிகரிக்கும், இதுவரைக்கும் இல்லாத பிரகாசம் இப்பொழுது இருக்கும். மனைவி இடத்துல மட்டும் சற்று கோபத்தை குறைச்சிங்க. இந்த நேரத்தில் மனைவி சார்ந்த விஷயமோ மனைவிதால ஏற்படக்கூடிய தொந்தரவுகளோ கொஞ்சம் தள்ளி போடுங்க. இது ரொம்ப நன்மையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. ஏன்னா கிரகங்கள் இன்னும் ஒரு மாசத்துல எல்லாமே மாறப்போகுது. One by one one by one மாறுறதுக்கான காலம் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தொய்வான விஷயங்கள் என்னென்ன இருந்ததோ, அதாவது சொற்ற சாத்திட்ட சாமி எல்லாத்தையுமே இழுத்து மூடிட்டேன், என்னால் எதுவும் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை மாற்றம் தரக்கூடிய அளவுக்கு மாற்றமே நம்மளுக்கு இப்போதான் கிடைக்க போகுது. One by one one by one மாற்றங்கள் தெரிகிற அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்றத்தை தருகின்றது. ஒரு செல்வங்கள் சேரப்போதுறானா அதுக்கு முதல் ஒளி ஒளி வரணும். அந்த சூரிய பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல சனியோட சம்பந்தப்படுவதும் புதனோட சம்பந்தப்படக்கூடிய காலமெல்லாம் வருது. அப்பொழுது மற்றும் இதுவரைக்கும் வேலை வாய்ப்புகளுக்காக நான் தேடிந்தேன்னா அந்த நேரத்துல மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பதிமூணாம் தேதி வரைக்கும் பொறுமையோட செயல்படுங்க. எல்லாமே வேலை வாய்ப்புகளோ செல்வங்களோ நம்ம கிட்ட தேடி வரா மாதிரி அமைப்புகள் ஏற்படும்.
தனி தொந்தரவு என்று சொல்ற மாதிரி நம்ம தந்தையார் உடல் நலத்துல மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த நேரத்தில் இருக்குது. ரெண்டு மனைவியாலேயோ அல்லது பசங்களாலோ குழந்தைகளாலோ அவங்களுக்காக அந்த பதிமூணு தேதிக்கு அப்புறம் உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. செல்வங்கள் சேர ஆரம்பிக்கிறோம். இனிமேல் செல்வங்கள் சேரத்துக்கான அமைப்புகள் இனிமேல் கடகராசிக்கு ஆரம்பிக்கின்றது. நல்ல காலம் பிறக்குது என்று சொல்றோம் இல்ல, அந்த நல்ல காலம் இனிமேல் பிறந்து வரக்கூடிய காலமாகும். மெயினான விஷயம், சுக்கிர பகவான் இந்த நேரத்துல உச்சம் அடைந்து கொண்டிருக்கிறார். அதுவும் ராகுவோட சம்பந்தப்பட்டு கம்யூனிகேஷன் இது வரைக்கும் எனக்கு கிடைக்கலங்க, வேலையிலையும் சரி எந்த இடத்துலையும் எனக்கு சரியான முறையில் கம்யூனிகேஷன் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், இந்த சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க தரப்பு உத்தியோகம் செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு, இல்லை அரசியல்வாதியாக இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பு என்று கூட சொல்லுவேன். வெளியூர் பயணங்களோ வெளிநாடு பயணங்களோ இவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இவங்க வெளியூர் போகிற ப்ரோக்ராம் வந்தால் அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ப ஒரு பயன்பாடு இருக்குது சுவாமி. தந்தையார் உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் தந்தையார் உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். தந்தையார் வழி சொத்துக்களில் எதனா பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் தீர்க்கறதுக்கான இப்பெல்லாம் வந்து அதனால இப்போ ஸ்டார்டிங் ஆயிட்டு இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு தந்தையவும் தந்தை சார்ந்த விஷயத்துல சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல தகராறுகள் ஏற்படும். இந்த நேரத்தில் தகராறுலாம் ஏற்பட்டு ஏன்பா எனக்கு பிரித்து கொடுக்க வேண்டியது கொடுத்துருங்க அப்படின்ற ஒரு நிலைமையெல்லாம் இப்பொழுது உருவாகக்கூடிய காலம். மெயினான விஷயம், திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது உன்னதமான அமைப்பு. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது உன்னதமான காலங்க. இந்த திருமண பந்தம் உருவாகக்கூடிய காலமாகும். காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறப்போகுது. ஒரு மனுஷனுக்கு தேவை என்ன? எல்லாமே படிச்சுட்டேன் முடிச்சுட்டேன் வேலைக்கெல்லாம் கூட போயிட்டேன் ஐயா, திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இல்லாமல் போயிட்டேன்னா இந்த நேரத்துல அவையெல்லாம் கைகூடக்கூடிய காலமாக இந்த காலம் வந்துட்டு இருக்கு. ஓரளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இது வரைக்கும் செயல்பாடு சரியில்லைன்னா இனிமேல் செயல்பாடுகள் உன்னதமாக அமைய போகுது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தோல்வி என்பது கிடையாது. தோல்வினா தடை என்று கூட சொல்லலாம். ஒரு மனுஷனுக்கு கடுமையான பயிற்சி கொடுக்குறான்னா எந்த இடத்துல பயிற்சி கொடுக்குன்னா அந்த அஷ்டமத்து சனியில கொடுக்கும். அந்த பயிற்சி இப்பொழுது முடித்து விட்டீர்கள். அதாவது எப்படி சொல்றதுன்னா நூற்றுக்கு நூறு மார்க் அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் நீங்கள் செய்கின்ற வேலைகளும் சரி, அந்த வைக்கின்ற நீங்கள் அடியாகட்டும் எல்லாமே ஒரு நிமித்தமாக இருக்கும். இந்த வேலை செஞ்சால் நாம சக்சஸ் அடையலாம், இந்த வேலை செஞ்சால் நாம வென்றிருந்து பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடலாம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நாம் இனிமேல் கொடுக்கின்ற கிரகங்களுடைய அமைப்பு நன்றாக இருக்கும். உங்களுக்கான அமைப்பு தேர்வு என்று கூட சொல்லுவேன். இனிமேல் தேர்வு தான் உங்களுக்கான அமைப்பெல்லாம். இனிமேல் எல்லாருக்கும் நீ இது வரைக்கும் நம்மளுக்கு எக்ஸாம் வச்சாங்கல்ல, நம்மளுக்கு பயிற்சி வச்சாங்கல்ல, நம்மளுக்கு வச்சாங்கல்ல பரீட்சை, அந்த பரீட்சையெல்லாம் இனிமேல் அடுத்தவருக்கு நீங்கள் வைக்க போறீங்க. அதுக்கான காலம் எல்லாம் உண்டுவாயிடுச்சு. முதல்ல அதுலேருந்து நீங்கள் வெளிப்படு வர்றதுக்கு தான் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கான அமைப்பு. கிரகங்கள் நல்லா இருக்கிறதால தந்தையார் உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்குது. வேலை சார்ந்த விஷயங்களோ நாம கூட இருந்த நட்பு உறவுகளோ இப்போ சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. அவங்க மூலியமாகவும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. செல்வங்கள் சேர்றதுக்கான அமைப்பு ஒரு பதிமூணு தேதிக்கு அப்புறம் திடீர் வருமானங்கள்லாம் நம்மளுக்கு ஏற்படும். திடீர்னு பார்த்தா வருமானம்லாம் வந்துட்டு இருக்கும். என்னன்னு தெரியலங்க, திடீர்னு பார்த்தா வருமானம்லாம் அதிகமாக வரா மாதிரி நம்மளுக்கு சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய காலம் இனிதே ஆரம்பிக்கின்றது. ஒவ்வொரு வேலையிலையும் நம்மளுக்கு கிரகங்கள் மாறக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் பிப்ரவரி மாதமே நம்மளுக்கு அந்த செயல் திட்டங்கள் உருவாகிவிடும். இந்த மாதமே அதுக்கான கிரகங்களுடைய பயிற்சிக்கான அமைப்பெல்லாம் உருவாக்கி தரும். ஒன் பை ஒன் ஒன் by ஒன்னு மாற்றி அமைக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருமா. நாம் எந்த வேலையை செய்தாலும் இனிமேல் அந்த வேலையை நாம் தொடர்ச்சியாக செய்கின்ற பாக்கியம் பெறப்போகிறோம். ஒரு வேலையில நாம் எடுத்து வேலை செய்கிறோன்னா அந்த வேலைக்கான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஒரு வேலையை எடுத்து செய்கிறோம், அந்த வேலையில நாம் செய்கின்ற வேலையில வெற்றி கிடைக்கணும்னா இனிமேல் வெற்றி கிடைக்கின்ற வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. கடகத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரனை அமைப்பாக கொண்டவர்களுக்கு அவங்களுக்கு மைண்ட் செட்டிங் ஒவ்வொரு நாளுக்கும் அந்த, அதாவது க எப்படி சொல்றதுன்னா இந்த ஃபயர் மைண்ட் என்று கூட சொல்லலாம். அவங்களுடைய வேலை தன்மைகள் எல்லாம் பார்த்தோன்னா துரிதமாக செயல்படும், எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணுவாங்க. இப்பொழுது காலம் ஒரு ரெண்டு வருஷமா சரியில்லை. அந்த கால அமைப்பெல்லாம் இனிமேல் மாறிவிடும். இனிமேல் வருகின்ற காலத்துல பெரிய பெரிய மாற்றத்தையும் தருகின்ற அமைப்பை பெற போறாங்க. அரசியல்வாதியாகவும் அரசாங்க தரப்பு உத்தியோகம் செய்கின்ற வாய்ப்பினை பெறுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்க போது ஒரு பொன்னான காலம் என்று கூட சொல்லுவேன். இனிமேல் இந்த ஃபயராக தான் நீங்க இருக்க போறீங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி சூரியன் சனியோட சம்பந்தப்படும் போது தான் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க சற்று கவனத்தோட செயல்படுங்க. வெளியூர் போகும் பொழுதெல்லாம் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எலும்பு எலும்பு சார்ந்த விஷயத்துல இந்த வண்டி வாகனத்தை செயல்படும் பொழுதெல்லாம் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். எங்கே சென்றாலும் வண்டி வாகனத்துக்கு போறோன்னா நாம ஹெல்மெட் அணியணும், பொறுமையாக செல்ல வேண்டும், வேகத்தை குறைத்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி செயல்பாடுகள் செய்து கொண்டாலே போதுமானது. நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாக அமையும் இந்த பிப்ரவரி மாதம். வேற எதுவுமே தேவையில்லை சுவாமி. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்குது. திருமண பாக்கியம் கெட்டக்கூடிய காலம். இந்த மாதம் நம்மளுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கான அமைப்புங்க. ஒரு வேலை எடுத்து செய்யறோன்னா அதில் சக்சஸ் வரணும். இந்த சக்சஸான அமைப்பு இப்பொழுது தேடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலமெல்லாம் உகந்த காலமாக மாறப்போது. நம்ம வாழ்க்கை தரமும் மாற்றி அமைக்கின்ற அமைப்பாகவும் இந்த பிப்ரவரி மாதம் வரப்போகுது. இதுவரைக்கும் பிரிந்திருந்த உறவுகள், அதாவது கணவன் மனைவியில உறவுல இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கின்ற மாதிரி திடீர்னு பார்த்தோன்னா கூப்பிட்டு அவங்களுக்கு ரெண்டு பேரும் நான் வானாங்க, நான் விட்டுட்டு பிரிஞ்சிடறேன் அப்படின்னு சொன்னவங்க கூட இப்பொழுது ஆழ் மனதில் ஒரு எண்ணங்கள் ஏற்படும். என்னங்க இதெல்லாம் நாம் ஏதோ தவறுதலாக ஒரு வேலை செஞ்சுட்டோமோ, தவறான வேலைக்கு நாம் ஈடுபட்டுட்டோமோ அப்படின்ற எண்ணம் எல்லாம் மாறி நம்ம எண்ணத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகி ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாக அமையப் போகின்றது.
மாசம் அதுக்கான மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கடகராசிகாரங்களுக்கு மாற்றம், முன்னேற்றம், வழி தேடல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் நான் சரியான வழி தேடலைன்னா இனிமேல் தேடுகின்ற பாக்கியம் பெறப்போகிறீர்கள். உன்னதமான காலம் என்று கூட சொல்லுவேன். தந்தையார் சொத்துக்கள் வந்து சேருகின்ற பாக்கியம், அதனால் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கான அமைப்பு, இதுவரைக்கும் தொன்று தொட்டு வந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த தொய்வான விஷயங்கள், எந்தெந்த கருத்து வேறுபாடு இருந்ததோ அதெல்லாம் இந்த மாதம் இறுதிக்குள்ளே இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே மாற்றத்துக்கான அமைப்பு one by one one by one one by one வரப்போகுதுங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்க இந்த முறை முயற்சி செய்யுங்கள். இந்த மாதமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கின்ற மாதமாக அமையும். ஒரு வெற்றி வாய்ப்பினை நாம நல்க போறோம்னா இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வெற்றி தேடி வருகின்ற மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் கடகராசிக்கு இருக்க போகுது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகிறதுக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. வேற எதுவுமே தேவையில்லை. இந்த லக்ஷ்மி நரசிம்மரையும் சூரிய நாராயணன் வழிபட்டாலே போதுமானது. நம்ம வாழ்க்கை தரம் உயரும், நல்லதே நடக்கும், புத்திரபாக்கியம் கெட்ட போகுது.